Hi friends, welcome to my channel Priyamudan Priya. இன்றைக்கி நம்ம இந்த பேங்கிள் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். வேஸ்ட்டானதோ இல்லை இதுக்குன்னே தேவையான பேங்கிள் வாங்கி நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பட்டு சாரியோட ஒரிஜினல் பட்டு துணி இது. அதில் மீதி ஆகிற அந்த சின்ன கிளாத் வச்சு தான் நம்ம வந்து இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபெவிக்கால் வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லேயர் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ஒரு சைடு மட்டும் மடித்து எடுத்துக்கணும் நம்ம. அதுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா இழ இழையாக இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதுலேருந்து வந்து நமக்கு நூல் வந்துகிட்டே இருக்கும். அந்த இழையாக இருக்கிறது அப்படியே விட்டுடலாம். நம்ம வந்து கரெக்டாக இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான அந்த இது வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல மட்டும் ஃபெவிக்கால் வச்சா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த இழை இருக்கிறத மறைச்சிட்டே வர மாதிரி நம்ம இந்த மாதிரி டைட்டாக சுற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மட்டுமே நமக்கு போதும். பார்க்க ரொம்ப அழகாக அந்த பேங்கிள் வந்து நமக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அது மேலே வந்து அதை அப்படியே மறைச்சி சுற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாலே போதும். ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் இருக்கும் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு. இதுக்கு மேலே நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்டோன் வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று தோணும். அந்த மாதிரி என்ன தோணுதோ அந்த மாதிரி வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நமக்கு ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்க ஸ்டோன்ஸும் வைக்கலாம் நம்ம. இல்லை நான் வந்து கோல்டு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். இது சுற்றுறப்போ கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து தான் சுற்றிட்டே வரணும். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம சுற்றிட்டே வந்தோம் அப்படின்னா போதும், நமக்கு ரொம்ப பக்காவாக இதில் வந்து நமக்கு ஃபிட் ஆகி நமக்கு சூப்பராக ஒரு பேங்கிள் வந்து நமக்கு இது கிடைக்கும். இவ்வளோதான். இப்போது முடிக்க போகிறோம். ஃபைனலி வந்து எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் இது கரெக்டாக பார்த்துக்குங்க. ஃபைனலாக நம்ம சுற்றி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் சைடு மடிப்பு, ஒரு சைடு வந்து ஏழையாகவே இருக்கும். இப்போது ரெண்டு சைடும் இந்த மாதிரி மடிச்சுட்டு ஃபெவிக்கால் போட்டு நம்ம இப்படி இழுத்து நல்லா டைட்டாக மடித்து அதை ஒட்டிக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவாக நூலில் இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். இவ்வளோ தான் பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ஈஸியாக இருக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணலாம். உங்களோட ட்ரெஸ் கலர் என்னமோ அந்த கலர் வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் மேட்சிங்காக பேங்கிள் பண்ணிக்கலாம். இது நீங்கள் சுடிதார் கிளாத்தில் இருந்தும் வைக்கலாம், சாரியோட ப்ளவுஸ் கிளாத்லேருந்தும் வைக்கலாம். உங்களுக்கு வந்து சாரியோட ப்ளவுஸ் கிளாத்தில் கொஞ்சம் அளவு துணி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்களாவே ஓனாக வீட்டில் பேங்கிள் ரெடி பண்ணிக்கலாம்.
உங்களோட வளையல் சைஸ் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வாங்கி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். நெக்ஸ்ட்டு ஃபெவிக்கால் போட்டு உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாதிரி இந்த ஸ்டோன்ஸ் வந்து ஓட்டிகிட்டு வரலாம். நான் வந்து கோல்டன் கலர் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு கலர் ஸ்டோன்ஸ் தான் பிடிக்கும்னாலே அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நம்மளோட க்ரியேஷன் தான் இது எல்லாமே. நம்ம என்ன யோசிக்கிறோம், நமக்கு எது பிடிக்குதோ அது மாதிரி நம்ம பார்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா என்னோடய பேபிக்காக தான் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த பேங்கிள் பண்ணியிருக்கேன் நான். இவ்வளோ தான். இது வந்து நம்ம ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா நல்லா ஆறட்டும்னு விட்டுடலாம். இல்லைன்னா ஹேர் ட்ரையரில் நமக்கு ஹீட்டாக காற்று வரதில் ஹேர் ட்ரை வச்சு நம்ம பண்ணோன்னாலும் சீக்கிரமாக நமக்கு காஞ்சிரும். டக்குன்னு வந்து அந்த சூடுனால நல்லா ஒட்டிக்கவும் செய்யும், வராமல் இருக்கும். இவ்வளோ தான் ஃபைனலி முடிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு பேங்கிள் ஒட்டியாச்சு, ஒரு பேங்கிள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், ரெண்டு பேங்கிளும் ஒட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணியும் போட்டுக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். இப்போ என்னோடய பேபிக்கு நான் இது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளா செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். பாப்பா கைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.